விநாயகர் பெருமான் சன்னதியில் ஒரு பிள்ளையார் பாடல். ஓகே. விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேட முகத்தோனே ஞான முதல்வனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே. அண்டல் போம் வல்வினை போம், அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம், போகா துயரம் போம், நல்ல குணமதிக மாமரனை கோபுரத்தில் வீற்றிருக்கும் ஸ்ரீமகா கணபதியை கைதொழுதாக்கால். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரா நோக்குண்டாம், மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கை யான்பாதம் தப்பாமற் சார்வார் தமக்கு. இப்போ நம்ம மேலே முருகன் சன்னதிக்கு செல்வோம். இப்போ நம்ம இந்த சென்னக்கல் பாறை முருகன் கோவிலுக்கு செல்ல போகிறோம். சின்ன குன்று தாங்க. அதாவது மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது எழுபது படி தான் இருக்கும். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் என்று சொல்வார்கள். அந்த முருகனை கும்பிடத்தான் சென்று கொண்டு இருக்கிறோம். நீங்களும் வழிபடுங்கள் எங்களோடு சேர்த்து. இந்த திருப்புகழ் பாட்டு ஒன்று பாடுவோமே, இரு இரு வரும் சார். இப்போ முருகன் சன்னதிக்கு போகிறதுக்கு முன்னால் அருணகிரிநாதர் சன்னதி வந்திருக்கிறோம். இவர் தான் திருப்புகழ் அருளிய அருணகிரிநாதருங்க. இவர் எழுதிய திருப்புகழ்லேருந்து ஒரு சில வரிகள் பாடலாம்னு ஐடியா பண்ணுறேன். முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்து கொரு வித்து குருபர என்ன போதும் முக்கட்பரமக்கள் சுருதியில் முற்பட்டது கற்பி திருவரும் முப்பத்து வர்க்கு தமரரும் அடிவேண பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரி மத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக பத்த கிரதத்தை கடவிய பச்சை புயல் மிச்ச தகுபொருள் பட்சத்தோடு ரட்சி தருள்வது ஒரு நாளே. ஓகே, இப்போ நம்ம முருகன் சன்னதிக்கு மேலே செல்வோம். முருகா சென்னக்கல் முருகப்பெருமானே.
இப்போ முருக பெருமானின் புகழ் பாடும் ஒரு பாடல். இந்த பாடலை பாடியவர் மறைந்த பின்னணி பாடகர் டி எம் சவுந்தரராஜன் அவர்கள். அந்த பாடலை நாமும் முயற்சி செய்வோம். கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவேன். நீ கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவேன். அற்புதமாகிய அருட்பெருஞ்சுடரே, அற்புதமாகிய அருட்பெருஞ்சுடரே, அருமறை தேடிடும் கருணையன் கடலே, அருமறை தேடிடும் கருணையன் கடலே. கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவே. நிற்பதும் நடப்பதும் நின் செயலாலே, நிற்பதும் நடப்பதும் நின் செயலாலே, நினைப்பதும் நிகழ்வதும் நின் செயலாலே, நினைப்பதும் நிகழ்வதும் நின் செயலாலே. கற்பதெல்லாம் உந்தன் கனிமொழியாலே, கற்பதெல்லாம் உந்தன் கனிமொழியாலே, காண்பதெல்லாம் உந்தன் கண்விழியாலே, காண்பதெல்லாம் உந்தன் கண்விழியாலே. கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவேன், கந்தனே உனை மறவேன், கந்தனே உனை மறவேன். நன்றி. பற்றி இன்னொரு பாடல், இதுவும் டி எம் சவுந்தரராஜன் அவர்கள் பாடிய பாடல் இது. மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலையில் மரமாவேன், கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவேன், கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவேன், பசும் புல்லானாலும் முருகன் அருளால் பூவாவேன், நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலை மரமாவேன்.
பொன்னானாலும் வடிவேல் செய்யும் பொன்னாவேன், பனி பூவானாலும் சரவண பொய்கையில் பூவாவேன். பொன்னானாலும் வடிவேல் செய்யும் பொன்னாவேன், பனி பூவானாலும் சரவண பொய்கையில் பூவாவேன். தமிழ் பேச்சானாலும் திருப்புகழ் விளக்க பேச்சாவேன், தமிழ் பேச்சானாலும் திருப்புகழ் விளக்க பேச்சாவேன். மனம் பித்தானாலும் முருகன் அருளால் முத்தாவேன், நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன். ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலை மரமாவேன், கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவேன். பசு புல்லானாலும் முருகன் அருளால் பூவாவேன், நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன். சொல்லானாலும் ஓம்பன்றொழிக்கும் சொல்லாவேன், பல சுவையானாலும் பஞ்சாமிர்த சுவையாவேன். சொல்லானாலும் ஓம் என்றொழிக்கும் சொல்லாவேன், பல சுவையானாலும் பஞ்சாமிர்த சுவையாவேன். அருள் உண்டானாலும் வீடும் பேரும் உண்டாவேன், அருள் உண்டானாலும் வீடும் பேரும் உண்டாவேன். தனி உயிரானாலும் முருகன் அருளால் பயிராவேன், நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன். ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலையில் மரமாவேன். இந்த கோயிலை சுற்றி வந்து கொண்டு இருக்கிறோம். சின்ன குன்று தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க இந்த சோலை வனங்கள் பாருங்கள், இந்த மரங்கள், வயல்வெளிகள், கண்மாய், கிணறுகள், இல்லை பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். ரீசெண்டாக பெய்த மழையில் அந்த வயல்லாம், இந்த புல்வெளிகள்லாம் தழைத்து வளர்ந்து நிற்கின்ற காட்சியை பார்த்து கொண்டு இருக்கிறோம். மிக அழகான காட்சி. உண்மையிலேயே முருகன் கோவிலுக்கு வந்தாலே ஒரு மன அமைதி, மன நிம்மதி. எவ்வளோ டென்ஷன் இருந்தாலுமே அப்படியே மன அமைதி, பீஸ்ஃபுல்லாக இருக்கு பாருங்க. இதெல்லாம் காரணம் என்ன கேட்டிங்கன்னா அதுதான் முருகனுடைய அருள் அப்படிங்கிறது. இங்கே ஒரு சிறிய நவகிரக சன்னதி இருக்கின்றது.
இந்த கோவிலுக்கு பார்த்தா ரீசெண்டாக கும்பாபிஷேகம் நடந்துச்சு. ஒரு நாலு ஐந்து மாதங்கள் இருக்கலாம். நல்ல கோவில். மேக்சிமம் செவ்வாய்க்கிழமை இங்கே வந்துடுவேன். இன்றைக்கும் செவ்வாய்க்கிழமை வந்திருக்கோம் நம்ம. இல்லை மாலை நேரத்து கதிர் ஒளி பாருங்கள். சூரியன் மறைகின்ற நேரம். இப்பொழுது மணி ஆறு மணி பதினைந்து வினாடிகள். மாலை மயங்கி இருள் சூட ஆரம்பிக்கின்ற நேரம். சூரியன் மறைய போது பாருங்க, அப்படியே பியூட்டிஃபுல் வியூ. இது இந்த மலையிலிருந்து பார்த்தா அழகாக தெரியுது பாருங்க. அப்படியே கதிரவன் அப்படியே கீழே இறங்கிட்டு இருக்கார் பாருங்க அப்படியே. இது நல்ல ஒரு பியூட்டிஃபுல் வியூ, சூப்பராக இருக்குல்ல? ம் ஓகே. இப்போ நம்ம மேலே முருகன் தரிசனம் முடித்து விட்டு அடிவாரம் வந்து விட்டோம். இங்கேருந்து ஒரு பாடல் பாடுவோம் முருகனை பார்த்து. ஓகே. முருகா நீ வர வேண்டும், முருகா நான் நினைத்த போது நீ வர வேண்டும், முருகா நீ வர வேண்டும், நினைத்த போது நீ வர வேண்டும், நீல எழில் மயில் மேலமர் வேளா, நினைத்த போது நீ வர வேண்டும், உனையே நினைத்து உருகுகின்றேனே, உணர்ந்திடும் அடியார் உளமுறை போனே, நினைத்த போது நீ வர வேண்டும், நீல எழில் மயில் மேலமர் வேளா, நினைத்த போது நீ வர வேண்டும், கலியுக தெய்வம் கந்தா நீயே, கருணையில் விளக்கமும் கடம்பா நீயே, மழையென துயர்கள் வளர்ந்திடும் போதில், மழையென துயர்கள் வளர்ந்திடும் போதில், மாயோன் மருகா முருகா என்றே நினைத்த போது நீ வர வேண்டும், நீல எழில் மயில் வேளமர் வேளா, நினைத்த போது நீ வர வேண்டும். முருகா. நீங்களும் இந்த பக்கம் மணப்பாறை வழியாக வரும்பொழுது இங்கு இருக்கின்ற சென்னக்கல் பாறை முருகன் கோவிலுக்கு வந்திருந்து முருகனுடைய திருவருள் பெற்று செல்லுமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.